Sivagangai தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திகின் தந்தையும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த மாவட்டம், இந்த தொகுதி 40 ஆண்டுகளாக அமைதி பூமியாக இருந்திருக்கிறது. ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருங்கிணைக்கப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் சாதி கலவரம் நடந்த இடமாக கருதப்பட்டது. அந்த களங்கத்தை துடைத்தெறிந்து 40 ஆண்டுகளாக அனைத்து மத மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் இணக்கமாக வாழுகின்ற பூமியில எனக்கு தெரிந்து முதல் முறையாக சாதி சமுதாயத்தின் அடிப்படையிலே ஒரு அரசியல் கட்சி அதனுடைய வேட்பாளர் வாக்கு கேட்கிறார் என்றால் இது மிகப்பெரிய அவமானம். இந்த களங்கத்தை ஏற்படுத்த முயலும் அரசியல் கட்சிகளுக்கு, அதனுடைய வேட்பாளர்களுக்கு மக்கள் தெளிவான பதிலை தருவார்கள், தெளிவான மறுப்பை தருவார்கள் என்று நான் நம்புகிறேன்.